நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். ஐப்பசி மாதத்தில் வரும் பௌர்ணமிக்கு மட்டும் ஒரு தனி சிறப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அன்று தான் சந்திர பகவான் தன்னுடைய சாபம் முழுமையாக தீர்ந்து 16 கலைகளோடு முழு பொலிவோடு தோன்றுகிறார் அப்படிங்கிறதுனால்தான் இந்த ஐப்பசி மாத பௌர்ணமிக்கு தனி சிறப்பு. அந்த ஐப்பசி மாத பௌர்ணமியில தான் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறுது. அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தன்று இந்த ஒரு பொருளை, அதாவது அன்னாபிஷேகம் நடைபெறும் அந்த ஒரு நாளில் நம்ம வீட்டில் வைத்திருக்கும் அரிசியில் இந்த ஒரு பொருளை மறைத்து வைப்பதன் மூலம் தீர்க்கவே முடியாத பிரச்சனை அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்க அந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்து சுகபோக வாழ்வை சந்தோஷமாக வாழலாம். அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம், நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கட்டும். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையும் சந்தோஷமாக மன நிறைவாக அமைய வேண்டும்னா என்ன செய்வது அப்படின்னு நிறைய பேர் யோசிப்போம். அதுக்கு நம்ம தொழில் சிறப்பாக நடக்கணுமா, வேலைக்கு செல்பவர்களாக இருந்தால் நல்ல சம்பளம் கிடைக்கணுமா, அல்லது நம்ம முன்னோர்கள் சேர்த்து வைத்த சொத்தாவது இருக்க வேண்டுமா, அப்படி இல்லைன்னா நோய் நொடி இல்லாமல் இருக்க வேண்டுமா, இப்படி எல்லாமே அமையலை அப்படின்னாலும் ஏதாவது ஒன்றாவது நல்லபடியாக அமைய வேண்டும் அப்படின்னா நம்ம வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து எல்லாமே சந்தோஷமாகவும் மன நிறைவாகவும் வாழ்வு அமைய வேண்டும் அப்படின்னா நிச்சயமாக ஏதாவது ஒரு விஷயத்தை இறை வழிபாட்டின் மூலம் நம்மளுடைய விடாமுயற்சியின் மூலமும் நம்ம கஷ்டங்களை எல்லாம் நம்ம குறைத்து கொள்ளலாம். நம்ம வாழ்க்கையை விதியை முழுமையாக மாற்ற முடியாவிட்டாலும் ஓரளவு நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறது சிந்திப்பது எந்த ஒரு தவறுமே கிடையாது. அப்படி சிந்தனை செய்வது தவறே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் இந்த ஒரு எளிமையான பரிகாரம், அதுவும் வீட்டிலேயே எந்த ஒரு செலவும் இல்லாமல் செய்யக்கூடிய மிக மிக ஒரு சிறப்பான பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். இதை அதுவும் அன்னாபிஷேக தினத்தன்று நம் வீட்டில் இருக்கும் அன்னத்தில் அதை செய்வதன் மூலம் தீர்க்கவே முடியாத பிரச்சனைகள் எல்லாம், நம் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து மன நிறைவான வாழ்வை வாழலாம். அது என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில் அரிசி எப்போ தானம் கொடுக்கணும், எந்த நேரத்தில் சிவ தரிசனம் செய்யணும், அந்த சிவ தரிசனம் செய்யும் பொழுது எந்த ஒரு விஷயத்தை தவறாமல் பார்க்கணும், இந்த மாதிரி பல பயனுள்ள பதிவுகள் ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். இப்போது இந்த ஐப்பசி மாத பௌர்ணமிக்கு அவ்வளவு சிறப்பு இருக்குன்னு சொல்கிறோம். அந்த பௌர்ணமி தினத்தன்று மாலை 6 மணிக்கு மேலே சந்திர பகவான் வருவார். அந்த சந்திர பகவானை தரிசனம் செய்துவிட்டு இந்த ஒரு விஷயத்தை செய்வதன் மூலம் தீர்க்கவே முடியாத பிரச்சனை தீரும் அப்படிங்கிறது உண்மை. நம்ம வீட்டில் அரிசி சேகரிக்கும் ட்ரம் வச்சுருப்போம். அந்த அரிசி சேகரிக்கும் ட்ரம்மில் இந்த ஒரு பொருள், அதாவது முக்கியமான பொருள், எல்லா நாட்டு மருந்து கடைகளிலும் சுலபமாக கிடைக்கும் அந்த ஒரு பொருள் வசம்பு. நம்ம தலையெழுத்தை நாமே மாற்றிக்கொள்ள மிக மிக ஒரு அற்புதமான பொருளாகவே இந்த வசம்பு பார்க்கப்படுது. இந்த வசம்பு இருக்கும் இடத்தில் அப்படிங்கிறது நெகட்டிவ் எனர்ஜி எதுவுமே இருக்காது அப்படின்னும், நம்ம என்ன நினைத்து அதை வைக்கிறோமோ அது அப்படியே நமக்கு வசப்படும் தன்மை இந்த வசம்பிற்கு கட்டாயமாக உண்டு அப்படிங்கிறத நம்பி இந்த பரிகாரத்தை நம்ம செய்யணும். அப்படி செய்யும் பொழுது நிச்சயமாக நல்ல பலன் அதற்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. நம்பிக்கை இல்லாமல் இதை செய்யவே கூடாது. நம்பிக்கையோடு செய்யும் பட்சத்தில் நிச்சயமாக நிச்சயமாக நன்மை நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. இந்த ஒரு வசம்பை நாட்டு மருந்து கடையில் வாங்கிட்டு வந்து பௌர்ணமி தின இரவுக்குள் இதை நம்ம வீட்டு இருக்கும் அரிசி சேகரிக்கும் அந்த ட்ரம்மில் அடியில் வைத்து விடணும். அதற்கு மேலாக நல்லா நிரம்பி வழியுமாறு அரிசியை போட்டு வச்சிடணும். அது அப்படியே இருக்கட்டும். அப்படி அது இருக்க இருக்க நம்மக்கிட்ட இருக்கிற நெகட்டிவ் எல்லாமே நம்மை விட்டு விலகி, அதே போல் நம்ம வீட்டில் இருக்கும் நெகட்டிவ் எனர்ஜி, தேவையில்லாத பிரச்சனைகள், சிந்தனைகள் எல்லாமே வீட்டை விட்டு ஒளிந்து நல்ல நல்ல எண்ணங்கள் நிரம்பி பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்ம வீட்டை நிரம்பி எந்த ஒரு பிரச்சனையும் தீரவே தீராது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோமோ அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பை அந்த வசம்பு கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட, இந்த ஒரு எண்ணம் வசியமாகும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த ஒரு பரிகாரத்தை நம்ம செய்யணும். நம்பிக்கையோடு செய்யும் பட்சத்தில் நிச்சயமாக அதனுடைய பலன் 100 மடங்காக கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. அன்றைய நாள் சிவபெருமானின் அன்னாபிஷேக தரிசனத்தையும் செய்து சந்திர பகவானின் ஆசிர்வாதத்தையும் முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சிவபெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.